கோடை காலத்தில் குளிக்கும் இடம் எப்படி இருக்கு மச்சான்? இந்த இடத்த பற்றி 4 வார்த்தை பேசுங்க.
நானே 3 கோட்டை கொடுத்தேன்.
அது இந்த இடம் வந்து குளிக்கிறதுக்கு அருமையாக இருக்குது பார்த்துக்கோங்க.
நான் 3 கோட்டை கொடுத்துருக்கேன் இல்லையா? நான் இன்னும் 2 கோட்டை குடிச்சாலும் அங்கே வந்து நிதானமாக தான் இருப்பேன்.
ஏன்னா கொஞ்சம் மூலிகை தண்ணி எல்லா தண்ணியும் வந்துக்கிட்டு இருக்கு.
டைம் எடுத்து நான் வந்து உங்களை டைம் உடனுக்குடனே அடிக்க மாட்டேன் மச்சான்.
அதனால் குளிக்கிறதுக்கு கொஞ்சம் இதமாக இருக்குது. அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதாண்ணா.
டைம் டைம் அடிக்கிறதுனால
சரி மச்சான், அப்படியே போவோம், குளிக்க போவோம் மச்சான்.
இல்லை, இப்போ வெளியே போங்களேன், இந்த மாதிரி தண்ணியே போகாதுங்களே.
வாங்க, யூடியூப் போட்டுதான் நாளைக்கு பாருங்க.
இந்த நீ போட்டு விட்டுட்டு செருப்புல அடிப்பேன்.
இல்லை போட்டுட்டு வீட்டில் தெரியாது. என்ன இருக்கு பாரு இடம். ஏ இதில் குளிக்க மாதிரி தானே எங்கோ இது உங்க இடம் எப்படி இருக்கு பாரு.
போட்டு இது பண்ணி கிடக்கேன்.
ஏ நல்ல இடம் இது, செம்மையாக இருக்குது.
நல்லா இருக்கா?
என்ன என்ன அதில் குளிக்கலாம்ல, நல்லா இது இருக்குது. வேறு பார்க்க சின்னதாக இருக்குது, ஆளாக இருக்குடே.
ஒரு புண்டை கீழே வர அடிச்சு போகிறது இல்லை, போய் தலையை விட்டு குளிக்கிறது விட்டுட்டு புண்டை இங்கேன்னு வந்து குளிக்க போறாங்க.
ஏ துண்டு கிடக்கல, துண்டு மாதிரி துண்டு கட்டல, துண்டு துண்டு கட்டல
போறாங்க கீழே போல துண்டு வேண்டாம், துண்டு வேண்டாம்.
ஏய், நம்மளுக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்கல. அல்மா டோலுமா ஐசா லாகுடி அல்மா போடு.
ஆட ஆட
எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து இது மேக்கப் பண்ணு.
பாருண்ணே. ஆ ஆடி ஒரு டான்ஸ் போட்டு நான் எடுக்கேன். ரெடியா அண்ணா?
பண்ணு.
டான்ஸ் போடு.
நீ ஒத்தில எடுக்கக்கூடாது, எனக்கு பண்ணணும்.
உனக்கு போட்டுட்டு தான்பா. ஓ டான்ஸ் போடுண்ணே.
டான்ஸ் வரும்.
போட முடியாது, நீ நான் வேறு ஏதாவது பார்க்க.
டம்க்குனா டும்க்குனா
தம் அடிக்கணும், வண்டியில் வராது.
லைக் எப்படி பண்ணு பார்க்கலையா? போடு. தம்பியோ
உள்ள இருக்கா? கீழே போனவா?
போன எடுத்து பார்ப்போம்.
தண்ணியாக இருக்கானா கேமரா?
அப்ப நீங்க நம்ம வா கீழே போ.
ஏ குளிக்கிறோம். என்ன செய்யறப்பா? வரேன், வளைச்சு வளைச்சு எடுக்க அப்படி.
என்னப்பா குண்டில கட்டி வந்த மாதிரி நிக்க,
ஏ சும்மா இல்லை. ஆ வேற
குண்டில ஆணை கட்டி வந்த மாதிரி நிக்க மச்சான்.
வேற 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 ஸ்டில்லு, வேற ஸ்டில்லு கொடு.
காலை ஒதுக்கி நின்று மச்சான்.
சாய்பாபா ஸ்டில்லாம் கொடுக்க மாட்டேன்.
மறுபடியும் அதக்கி அதக்கி நின்ன மாதிரியெல்லாம் இருக்கேன்.
அதான் கேட்டேன். ஆ வேற படுத்து கிடந்த மாதிரி ஸ்டில்லா.
மாறி
என்னண்ணா
ஏன் படுத்துட்டா போங்கண்ணா.
ஒரு முத்தம் கொடுத்தா அவனை வச்சு செஞ்சிடலான்னு பார்த்தேன்.
நான் முத்தம் முத்தம் யானை ரமேஷை கூட்டு வந்து கொடுவான், தம்பியை கூட்டு வந்து சாட்டாடே அளப்பறைகள்னு சொன்னேன்.
சரி போ. ஒரு அந்த தண்ணியெல்லாம் சேர்த்து எடுத்து விடல.
என்ன வருவா
ஃபாரஸ்ட்டில் என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்துக்காங்க. ஏ வரலையா?
அங்கே இருக்க போறியா? ஏ மச்சான், ஓய் அங்கே இருப்பா, அங்கே இருந்துக்கோ.
ஏரியா எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம ஏரியா அது. மே மாதம்னால தண்ணி கம்மியாக இருக்குது, மித்த டைமில் நல்லாயிருக்கும் தண்ணி.
இப்படி போகணும் வெளியே.
நாங்கள் வந்தாச்சுங்க, வா வாழாலே.
கீழே நம்ம ஒரு ஃபால்ஸுக்கு வரோம். அந்த இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
வரேன் போட்டோம். ஏ மருந்து வா.
வந்துட்டு
ஏன் துண்டு இல்லைண்ணே.
நில்லுங்களா, இப்ப என்னால வர முடியல. இதுல செல்லுக்குள்ள உடஞ்சுதான் என்ன செய்ய முடியும்? குடு குடு வெளியே போகும்ல. ஏன்னா நீங்க தப்பி தப்பி போற செல்லு உனக்கு தான் என்ன செய்ய முடியும்?
பாய் விட்டு போயிடும்.
உன் செல்லு இது உன் துண்டு கிடையாதா தம்பியா?
ஆ ஆ என் துண்டு கிடையாது.
வாய்
துண்டே கொண்டு வரல.
அவன் மாத்திருந்தான்னு கேட்டியா?
அவன் துண்டு தான் கேட்கணும். பார்த்துக்கலாம்.
ஏன் முண்டே அப்பா கேமராமேன் மாதிரியே இருக்கான் பாரு. டேஞ்சரான பாரு.
பிறகு பிறகு உனக்கு அனுப்பிவிடுதான். ஃபுல் வீடியோ அனுப்புதானா வீட்டில் குழந்தைகள்ட்ட காமி.
குழந்தைகள் வந்து ரொம்ப சிரிக்கும். என்ன சொல்ல என்ன எங்க இந்த இதை எடுத்து கூட்டு போங்க அப்படிங்கும் குழந்தைகள்.
இல்லை உனக்கு இந்த
நான் குழந்தைகளை கூட்டு போகணும்.
ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. இந்த ஃபால்ஸ் விட்டுருக்கு செம்ம நல்லாயிருக்கும். இந்த டைமில் தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால ஒரு ஆளாக தான் குளிக்க முடியும். இந்த டைமில் நல்லா குளிக்கலாம். இடம் எப்படி இருக்குது? செம்மையாக இருக்கும்.
லோக்கல் பாட்டு. இது வந்து நம்ம ஃப்ரெண்டு தான்.
எப்படி வரோம் ஒரு அப்படியா? ஆ எப்படி மறைக்காம இருக்கு? அடா செங்குட்டி வடியா. மனுஷன் மாதிரி தான் இருக்குன்னா மனுஷன் அதுதான் மனுஷனே வந்திருக்கானுங்க. எங்க இரு, அங்கே வா, ஆளை பாரு. எப்படி குளிக்க வரு? அஞ்சு.